அப்படி நான் ராமனாயினும் இந்த ராமனையும் பெற்ற என் தாய், என் தெய்வத்தாய்,
ஆ ஆஹா
கருவே கருவிலே சுமந்து ஓர்ஜான் அங்கத்திலே இருந்து இந்த பூவுலகிலே என்னை மனிதனாக பெற்றெடுத்தாளே எங்க அம்மா புண்ணியவதி.
ஆ ஆஹா ஆ ஆஹா. சாமி, நீயும் ஒரு சாணு வகுத்துலையா சாமி இருந்த? எங்க உண்மையாலுமே ஒரு சாணு வகுத்துலையா இருந்த நீ?
ஏன் அப்படி கேக்குற?
இந்த சோட்டு இருக்கிறியா சாமி, சின்ன சேங்காட்டம் எப்படி ஒரு சாணு தாங்குச்சுன்னு
நான் முன்னையே சொன்னேன்.
முன்னத்தான் சாமி சொன்ன.
அப்படி இல்லப்பா, ஆளு செய்யற வேலைக்கு தகுந்த மாதிரிதான் இருக்கணும், புரியுதா?
ஆ சரி சாமி.
அப்படி இருந்தாலும் என்னை பெற்ற என் தாயார் யாரு, என் தந்தையார் யாரு தெரியுமா?
ஆ யார் யாரு?
என்னைய தாயாரு கோசலையும் மந்திரி என் தந்தையார் தசரதனா மந்திரியாரே ஏண்டாய தாயாரி மந்திரி கோசலையும் தந்தையாரா மந்திரி தசரதனா கோசலைக்கு நான் பிறந்தேன் ஹரிராமச்சந்திரனா. கோசலைக்கு நான் பிறந்தேன் ஹரிராமச்சந்திரனா.
ஐயா
கூட்டத்திலே ஏன் கூச்சல்?
ஆமா, உங்க அம்மா உயிரோடு இருக்குதா கடவுளை?
கோதண்ட வில்லை வளைக்க வேண்டுமா?
வளைக்காத வளைக்காத, ஏற்கனவே வளைச்சாச்சு, இதுக்கு மேல வளைச்சின்னா பெண்டாய் போயிடும்.
அப்படி இல்லடா, நான் மனதிலே நினைத்தேனானா அக்கணம் பானம் கைதனிலே நிற்கும்.
ஆ ஆஹா ஆஹா மனதில் நினைச்சுக்கிட்டாவே போதும். சரி சாமி, சரி சாமி. திருப்பதி ஏழுமலையான் சிலையாட்டமே இருக்கிற கடவுளே.
மந்திரி யாரு?
ஐயா யார் யார்?
என் தாயார் யாரு? என் தந்தையார் யாரு? என் தந்தையார் தசரத சக்கரவர்த்தி.
ஆ தந்தையாரோ தசரத சக்கரவர்த்தி.
ம் என் தாயாரு உனக்கு எத்தனை அம்மா?
சரிங்க. ம் எனக்கு ஒரே அம்மா தாங்க.
ஆனா எனக்கு எத்தனை தாய்மார்கள் தெரியுமா?
ஆ எப்படிங்க?
எனக்கு மூன்று தாய்மார்.
ஆமாங்க சாமி, உண்மையாலுமே உனக்கெல்லாம் ஒரு அம்மா உன்னை பெக்க முடியாதுங்க. ஒரு நாலஞ்சு அம்மாவாவது சேர்ந்தாதான் உன்னை பெக்க முடியும். மூணு பேர் சேர்ந்து பெத்தாங்களா கடவுளே?
ஆண்டவா ஆஞ்சநேயா, என்ன இப்படி பேசுறானே
சாமி கடவுளே, என்னை மட்டும் எப்படியாவது காப்பாத்துப்பா
மந்திரி.
சாமி.
அப்படி இல்லப்பா, நான் ஒரு தாய்க்கு பிறந்தவன் தான்.
ஆ ஆ
எங்க அப்பாவுக்கு மூணு தாரம்.
ஓ, மூணு பொண்டாட்டி.
ம்
சரி சரிங்க. உங்க அப்பனுக்கு ஏசினோ கேசினோ இன்னைக்கு சாட்டி எடுக்க முடியாது. என்ன கோவம் வந்தாலும் எடுக்கக்கூடாது. கோயில்ல போய் உட்காந்துக்கோங்க கடவுளே.
டேய், அப்படி என் தந்தையார் தசரத சக்கரவர்த்திக்கு மூணு தாய்மார்னு சொன்னனே, எங்க அம்மா யார் யார் தெரியுமா?
ஐயா ஆ சரி. ஆ யார் சாமி?
கோசலை, கைகேயி, சுமித்திரை.
கோசலை, கைகேயி, சுமித்திரை.
ஆமா, இப்படி மூன்று தாய்மார்கள்.
சரிங்க. ஆஹா ஆ யாருக்கு சாமி பிறந்தீங்க?
மூன்று தாய்மாருக்கு நான் யாருக்கு பிறந்தவன்? என் தாயாகப்பட்ட கோசலைக்கு நான் ராமன் பிறந்தேன்.
ஆ ஆஹா
கைகேயி என் இளைய தாய்க்கு பரதன் பிறந்தான்.
ஆ சரி.
மூன்றாவதாக என் தாய் சுமித்திரைக்கு யார் யார் பிறந்தார் தெரியுமா?
ஆ யார்?
லட்சுமணனும் சத்ருக்கனும் பிறந்தார்கள்.
ஏங்க அநியாயமா நீ போய்தான் சொல்ற.
ஏப்பா அப்படி சொல்ற?
ஏங்க உண்மையாலுமே போய்தான் சொல்ற.
ஏன் அப்படி சொல்ற? ஏன்
ஏங்க நானும் பார்த்த இடத்தெல்லாம் கேள்விப்பட்ட இடத்தெல்லாம் இங்க எப்படின்னா ராமர் லட்சுமணன், பரதன் சத்துருக்கன் அப்படித்தான் சொல்லுவாங்க.
என்னன்னு அப்படி
நீ என்னன்னா கோசலிக்கு நான் பிறந்தேன், கையை விட்டவளுக்கு
டேய், என் தாய் கைகேயி
கைகேயிக்கு பரதன் பிறந்தா சுமித்திரைக்கு லட்சுமணனும் யாருங்கன்னா சத்துருக்குன்னு பிறந்தாங்கன்னு சொல்றது எந்த விதத்துலங்க நம்புறது?
சத்ருக்கன். டேய்,
ஏங்க கேட்கறவன் கேனையா இருந்தா கேப்பையில இருந்து நெய் வடிது.
அப்படி இல்லப்பா, யாவரும் சொல்வதுதான்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
உனக்கு இதுக்கு விளக்கம் தெரியணுமா? மந்திரி, நீ சொல்வதெல்லாம் நியாயம்தான்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆமா ஆ எப்படி மாத்தி சொல்றீங்க?
யார் கேட்டாலும் ராமன் லட்சுமணன் பரதன் சத்ருக்கன் இப்படின்னு சொல்லுவாங்களே, நீங்க எப்படி மாத்தி சொல்றீங்க?
மூணு தாய் புள்ளன்னு சொல்றீங்க, எப்படி?
எப்படி இந்த ஹரிராமன் கோசலைக்கு நான் பிறந்து ஏனம்மா பேர்களும் சொல்வதுதான் ராமன் லட்சுமணன் பரதன் சத்ருக்கன் என்று.
ம் ஆ ஆ ஆ
ஆனா என் தாயாகப்பட்டவளுக்கு கோசலைக்கு இந்த ராமன் நான் பிறந்தேன், கைகேயிக்கு பரதன் பிறந்தான், சுமித்திரைக்கு லட்சுமணனும் சத்ருக்கனும் பிறந்தார்.
ஆ சரி சரி சரிங்க.
இதுதான் உண்மை.
உண்மை.
ஆனா இந்த ராமனோடு சேர்ந்திருப்பான் லட்சுமணன்,
ஆ ஆஹா சேர்ந்து இருக்கிறது மட்டும்தான், ஆனா தாய் வேற வேற.
ஆமா ஆமா.
சரி சாமி,
ஆனா சேர்ந்து வாழ்வது இந்த ராமனும் லட்சுமணனும், இருப்பது பரதனும் சத்ருக்கனும்.
ஆகட்டுங்க. சத்திருக்கணும் அறிந்தேன் ஐயா.
இந்த விளக்கத்திற்கு புரிந்ததா? அப்படி நான் ஹரிராம சந்திரமூர்த்தி என்று சொன்னாலும் என் தாய் தந்தையராக இருந்தாலும் நாங்கள் நான்கு மக்கள் பிறந்திருந்தாலும் எனக்கென்று காலங்காலத்திலே கல்யாணமானதா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா சாமி, உனக்கெல்லாம் கல்யாணம் ஆவுச்சா ஆவலியா இல்லைன்னு தான் பொண்ணு தயாரிக்கணுமோ சொல்லு சாமி.
யார பார்த்து சொன்னாலும் கேட்கலாமா? என்னை மட்டும் ஏன் போய் பார்த்து கேட்கற?
ஏன் சாமி அழகான பாருங்க, என்ன என் உடம்பு வச்சுக்கோங்க, மத்தாளக்காரங்க பாருங்க, மத்தாளக்காரன் வச்சுக்கோங்க, பொறநாடி மூணு வடக்கானுங்க உட்காந்துருக்காங்க.
சரி. ஆ
எந்திரிக்க டேய், எந்திரா எந்திரா, அப்ப செஞ்சு எந்திரா.
ஏ அவன் மூஞ்சி என்னடா இது?
அது அவ அழகான பையங்க.
சரி
ஏங்க இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு பொண்ணை பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்ப குட்டி நடத்தலாம்.
சரி சரி.
உனக்கெல்லாம் புள்ள கல்யாணம் பண்ணுனா அந்த புள்ள பத்து நைட் அன்னைக்கே செத்து போயிடுவாங்க. சத்தியமா தாங்க மாட்டேன்.
டேய், உனக்கு கூட மூணு கல்யாணம் ஆனதா நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க, என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டியோட அம்மா, அவங்களோட அம்மா.
ஆ ஆ இங்க வா, இங்க வா.
ம்
மானம் கெட்டவனே, ஈனம் கெட்டவனே, நன்றி கெட்ட நாயே, டேய் அடித்து விடாதே.
ஐயா நான் தான் பயம் இருந்தால் சரி.
மந்திரியாரே, அப்படி நாங்கள் ஜனித்து வாழ்ந்தாலும் காலங்காலத்திலே எனக்கு திருமணமானது.
ஐயா ஆ ஆ ஆஹா, யார் சாமி?
யார் என் தேவியார்?
யாருங்க நம்ம பொண்டாட்டி? சொல்லு சாமி.
முடித்த என் தேவியால ஜானகியோ என் மந்திரியாரே, நம்மால மன முடித்த தேவியாலும் ஜானகியா, நான் திருமணமா செய்தவளா தேவியாலும் ஜானகியா.
மந்திரி,
ஐயா
நான் மாலையிட்ட
தம்பி அமைதியா இருங்க, அந்த குண்டலை உருட்டி விட்டுருவோம் நான்.
என் தேவையால் யார் தெரியுமா?
யார் சாமி?
எப்பேற்பட்டவள்?
எப்படி?
ஜனகனின் மகள்.
ஆஹா, கண்ண கண்ண மண்ண கவி நாய் ஓட்ட செய்ய. நீங்க தானே சொன்னீங்க ஜனகண்ண மனைவி.
உன்னை போல் தேசிய கீதத்தை பாடியவர் யாரும் இல்லை. ஜனகனின் மகள் ஜானகி.
ஆஹா, சானகி சாணக்கியா சாணக்கியா ஏதோ வாயில விடாத சாமி.
எப்படி? ஜனகன் மகள் ஜானகி என்றால் உனக்கு புரியவில்லையா?
இல்லைங்க, தெரியல.
உலகத்திலே ஒருவனுக்கு ஒருத்தி என்பது உலக நீதி என்று சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறியா?
ஆமாங்க.
அதற்கு மூல காரணமே நான் தான்.
ஆஹா, ஆமாங்க, என் மூலமா ப- பயிர் செய்யலாம்.
எப்படின்னா என் பொண்டாட்டி சீதை.
ஆ, ஆ, ஆஹா, சீதா பிராட்டி.
யாரு? ஆமா.
ஓ, அப்படி சொல்ல வேண்டியதானே மொனநாய உன்னை சொன்னுங்க.
உனக்கு புரியலன்னு சொல்லு.
ஆமா சாமி.
அவள் முதல் பெயர் ஜனகனின் மகள் ஜானகி.
ஆ, சரி.
அப்படி சீதையை மாலையிட்டிருந்தாலும் டேய், நான் மாலையிட்டு இன்ப சுகத்திலே ஈடுபட்டு எனக்கு குழந்தைங்க இருக்குதா இல்லையான்னு தெரியுமா?
ஆ, ஆ, ஐயா, ஆ, ஆ, இருக்க முடியுமா? இருக்க முடியுமா?
போடா மடையா.
இருக்கவே முடியாது சாமி. அந்த குஞ்சு தொடைய விட்டு வெளியே வருமா? என் சந்தேகத்தை நிறைவேற்று. அந்த மிளகா குஞ்சு வெளியே வருமா?
போற இடம் எல்லாம் என்னை அவமானம் செய்கிறாய் நீ.
நீ சரியான ஆம்பளையா இருந்து அவுத்து காட்டுறான்.
உள்ளவாடா, உள்ளவாடா.